இனி உங்களுடைய பாஸு உங்களுடைய ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு இந்த வேலையை இன்னைக்கு முடி அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியோ இல்லை இமெயில் அனுப்பியோ உங்களை டார்ச்சர் பண்ணால் அவர்கிட்ட சொல்லிடுங்க, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இனிமேல் பண்ண முடியாதுன்னா என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அதுதான் முடியாது. அதுக்காக தான் நம்மளுடைய இந்தியன் லோக்சபாவில் Right to Disconnect Bill 2025 introduce பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய லோக்சபா எம்பி சுப்ரியா சுயல். ஸோ இந்த பில் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்கள் பாஸ்லேருந்து, அதாவது உங்கள் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு உங்கள் பாஸ் உங்களுக்கு கால் பண்ணியோ இமெயில் பண்ணியோ இல்லை எனி அதர் கம்யூனிகேஷன் மோடில் கனெக்ட் பண்ணி உங்களை இந்த வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா அவர் 1% of the total remuneration வேல்யூவை பெனால்ட்டியாக பே பண்ணக்கூடும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பில்லு இன்னும் நம்மளுடைய லோக்சபாவில் இன்ட்ரடியூஸ் தான் செஞ்சுருக்கிறாங்க. இது பாஸ் ஆனால் என்னென்ன நடக்கும் அப்படின்றத நான் பார்க்கலாம். இது ஒரு வகையில் பில்லாக இருந்து லாவாக பாஸ் ஆனால் என்ன நடக்கும்னா எம்ப்ளாயீஸ்க்கு மோர் பெனிஃபிஷியலாக இருக்கும். என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் work and life, work life ஓகேவா, ஒர்க்கையும் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பில்லு ஒரு வகையில் பாஸ் ஆனால் அவங்களுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸும் ரொம்பவும் சுலபமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த ஒர்க்கை இப்படியே முடிச்சாகணும், ஆஃபீஸ் டைம் நீண்டுகிட்டே போகும் அப்படின்ற பயம் இல்லாமல் அவங்களோட ஒர்க்கை பண்ணி முடிக்கலாம். ஏன்னா ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு நம்மளுக்கு எந்த கால் பண்ணாலும் சரி இமெயில் பண்ணாலும் சரி நம்ம ரிப்ளை பண்ண தேவையில்லை அப்படின்றது மைண்ட் செட் இருக்கிறதுனால அவங்க ஆஃபீஸ் டைம் முடிஞ்சாலுமே அவங்களுக்கான ஒர்க்கை ஃப்ரீயாகவே செஞ்சு முடிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாயர்ஸ் இந்த ரூலை மீறும் பொழுது அவங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1% டோட்டல் ரெமுனரேஷன், எம்ப்ளாயோடைய ரெமுனரேஷனை வேல்யூவை பே பண்ணணும் பெனால்ட்டி அப்படின்றத சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சிறை தண்டனை அப்படின்றதும் கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த பில்லில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரி ப்ரைவேட் மெம்பர், அதாவது லோக்சபாவில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் மெம்பர் எம்பினால் எடுத்துன்னு வரக்கூடிய இந்த பில் எத்தனை பில் இந்தியாவில் பாஸ் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. அதாவது நம்மளுடைய இந்தியாவில் இந்த மாதிரி நம்மளோட லோக்சபாவில் ப்ரைவேட் மெம்பரால் எடுத்துகிட்டு வரக்கூடிய இந்த மாதிரி பில் எத்தனை பில் நான் பாஸ் ஆயிருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சுலபம் தான். அதாவது சொச்சம் தான் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் இது ஒரு வகையில் பாஸ் ஆனால் என்னென்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் நினச்சி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் எம்ப்ளாயர்கிட்ட நீங்கள் உங்களுடைய வெல்ஃபேரையும் சரி உங்களுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸையும் சரி விட்டு கொடுக்க தேவையில்லை. ஸோ இந்த பில்லை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில்.